seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட இலங்கை அரசை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகிக்கூடிய பல சம்பவங்கள் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக சொல்ல போனால் கனடாவின் பிரம்டன் பகுதியிலே, பிரம்டன் மாநகர எல்லைக்குள் அமைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியானது இலங்கையில் இருக்கக்கூடிய அரச மற்றும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளை நிலைகுலைய செய்திருக்கின்றன. அதில் குறிப்பாக சொல்ல போனால் முன்னாள் மஹிந்த ராஜபக்சவின் முக்கிய சகாக்களாக இருந்த சரத் வீரசேகரவாக இருக்கலாம், அலி சப்ரியாக இருக்கலாம், அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாமல் ராஜபக்ச அவருடைய புதல்வர் என்று வகை தொகையின்றி அனைவரும் கடும் எதிர்ப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவை அனுமதிக்க முடியாது என்று கூறுகின்றார்கள். அதற்கு சரிசமனாக வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் அவர்களும் அவருடைய பங்குக்கு இதனை அனுமதிக்க முடியாது என்று வெளிவிவகார அமைச்சுக்கே கனடிய தூதுவரை அழைத்து தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார். இப்போது இந்த விடயம் ஏன் ஒரு பெரும் பூதாகரமாக மாறி இருக்கின்றது என்கின்ற சந்தேகம் பலரிடமும் இருக்கின்ற சூழ்நிலையில் கடந்த காலங்களில் இலங்கை அரசுக்கான அழுத்தங்கள் என்பது வெறும் அறிக்கைகள் வாயிலாகவும் பெரும் வெறுமையான சில கருத்துக்கள் வாயிலாகவுமே பதிவு செய்யப்பட்டிருந்த சூழ்நிலையில் இப்போது பெரும் உச்சம் தொட்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இலங்கையில் இடம்பெற்ற இன அழிப்பு மாறி இருக்கின்றதை யாரும் மறந்துவிட முடியாது. அந்த வகையில் கடந்த காலங்களில் புலம்பெயர்ந்த நாடுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் எதிர்க்கட்சிகளில் இருந்தார்கள். ஒருவர் அல்லது இருவர் என்கின்ற அந்த இலக்கங்கள் தான் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. வழமைக்கு மாறாக பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளில் ஈழத்தமிழர்களின் அரசியல் பிரவேசம் என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி இருக்கின்றது. அது இலங்கை அரசுக்கு பெரும் நெருக்கடிகளை கொடுத்திருக்கின்றது. இப்போது பார்த்தால் வரலாற்றில் முதல் முறையாக பிரித்தானியாவின் tamil பெண் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய உமாகுமரன் அடங்கலான உமாகுமரனின் ஏற்பாட்டில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் மே மாதம் பதினான்காம் தேதி அங்கிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை உள்ளடக்கிய வகையிலே ஒரு எழுச்சி கூட்டம், மே பதினெட்டை நினைவு கூறுகின்ற வகையில் நினைவேந்தல் கூட்டம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது நாடாளுமன்றத்திலே. பிரித்தானிய வரலாற்றில் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் ஈழத்தமிழ் பெண் ஒருவருடைய ஈடுபாட்டோடு அல்லது அவருடைய பங்கு பெற்றுதலோடு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இவையெல்லாம் பார்க்கின்ற போது கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியில் இருந்தவர்களுடைய ஆதரவு இருந்தது, இம்முறை ஆளுங்கட்சியாக மாறியிருக்கின்றது. இதே ஒரு சூழ்நிலைதான் கனடாவின் பிரம்டன் பகுதியிலும் ஏற்பட்டிருக்கிறது. கனடாவின் பிரம்டன் மேயராக இருக்கக்கூடிய Patrick Brown அவர்கள் அந்த சூழ்நிலையிலே ஒரு எதிர்வினையாகி ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக தன்னுடைய நிலைப்பாடுகளை மிகவும் திட்ட தெளிவாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார் கனடாவின் பிரம்டன் மேயராக இருக்கக்கூடிய Patrick Brown அவர்கள். அவர் ஒரு முக்கியமான விடயத்தை ராஜபக்ச குடும்பத்துக்கு சவாலாக விடுக்கின்றார். அவர் விடுக்கின்ற சம்பவமானது, கனடாவில் உருவாக்கப்பட்டுள்ள தமிழின படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ச குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த அங்கீகாரம். நீங்கள் அதனை எதிர்ப்பது அல்லது கடுமையாக எதிர்வினையாற்றுவது அது அந்த நினைவு தூபிக்கு அங்கீகாரம் என்றால் இனப்படுகொலை இடம்பெற்றுள்ளது என்பதை நீங்கள் மறைமுகமாக ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்பதுதான் அது அரசியல் ரீதியான ஒரு கருத்தாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அவர் மேலும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். தமிழின படுகொலை நினைவு தூபிக்கான நாமல் ராஜபக்சவின் அந்த எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களினால் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று, அதாவது நாமல் ராஜபக்சவின் அந்த அழுத்தம் அல்லது கடும் எதிர்ப்பு என்பது ராஜபக்ச குடும்பத்தால் தான் ஈழத்தமிழர்களுக்கு படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது என்பதற்கான ஒரு அங்கீகாரமாக பார்ப்பதாக Patrick Brown அவருடைய கருத்துக்கு எதிர்கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அவர் மிகவும் ஒரு லாபகமான கருத்தை கூறுகின்றார். இதனை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். ராஜபக்ச குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என உறுதியாக நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணைகளிலிருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டு சர்வதேச விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அதான், நீங்கள் குற்றம் செய்யவில்லை, உங்களுடைய தந்தையாருடைய காலத்தில் இந்த சம்பவம் இடம்பெறவில்லை என்றால் உடனடியாக சர்வதேச விசாரணைக்கு அங்கீகரியுங்கள். இப்போது இருக்கக்கூடிய அச்சம் என்னவென்று சொன்னால், இங்குதான் முக்கியமான திரட்சி வருகின்றது. பிரித்தானியாவும் கனடாவும் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கின்றன. பிரித்தானியாவின் பிரம்டன் மேயருடைய கருத்து என்பது கிட்டத்தட்ட அந்த அரசினுடைய கருத்தாக பார்க்கப்படுகின்றது. அதே போன்று ஒன்டாரியோ மாநிலங்கள் பாராளுமன்றத்திலே விஜய் தணிகாசலம் அவருடைய அழுத்தமான கருத்து, இப்போது இடம்பெறுகின்ற இன அழிப்பு வாரம் தொடர்பில் அவர் பதிவு செய்திருக்கக்கூடிய பதிவுகள், இன அழிப்பு வாரம் தொடர்பான கற்கை நெறி அங்கு முன்னெடுக்கப்படுகின்ற விவகாரங்கள், விஜய் தணிகாசலத்துடைய நடவடிக்கைகள், இதுவெல்லாம் இலங்கை அரசை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்தத்தில் அழுத்தத்தை கொடுக்கின்றது. இதற்கும் அப்பால் இப்போது கனடாவில் ஏறி இருக்கக்கூடிய ஆட்சியானது அதுவும் இலங்கை அரசுக்கு ஒரு ஆபத்தாக அல்லது அச்சுறுத்தலாகவே பார்க்கின்றது. கனடாவின் முக்கிய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பொது பாதுகாப்பு மற்றும் அவசரகால நடவடிக்கைகளுக்குரிய அமைச்சராக இருக்கக்கூடிய கரி ஆனந்த சங்கரியினுடைய அவர் சிரேஷ்ட அமைச்சராக இருக்கின்றார். கனடாவில் இருக்கக்கூடிய அந்த கட்சியின் சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர், இப்போது சிரேஷ்ட அமைச்சராக இருக்கின்றார். மூன்றாவது முறையாக முக்கிய அமைச்சு பொறுப்புகளை எடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது அங்கு நாடாளுமன்றத்திலே இன்னும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். யுவனிதா என்பவரும் அங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தத்தில் இலங்கை அரசு ஒரு ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நாமலுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அச்சம் அல்லது அனுரகுமாரவுக்கு ஏற்பட போகின்ற ஆபத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக இருக்கின்றது. அனுரகுமாரவுக்கான ஆபத்து என்பது ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று விரும்பியோ விரும்பாமலோ இலங்கை அரசாங்கம் போக வேண்டிய அல்லது அந்த அந்த பகுதிக்குள் செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அப்படி செல்லுகின்ற போது படையினர் அந்த விடயங்களில் விசாரணைக்குட்படுத்துகின்ற போது அதற்காக கட்டளை வழங்கியவர்கள், படுகொலை செய்வதற்கு மிக பிரதான சூத்திரதாரியாக இருந்தவர்களை படையினர் விரல் நீட்டுவார்கள். அந்த கால பகுதியில் படையினர் விரல் நீட்டுகின்ற போது மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன. ஏன் மைத்ரிபால சிறிசேன என்று கூறினீர்கள்? அவரே ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கின்றார். இறுதி ஐந்து நாட்களில் யுத்த யுத்தத்துக்கான உத்தரவுகளை தானே பிறப்பித்ததாக. இப்படி ஒட்டுமொத்தத்தில் இலங்கையிலே ஒரு இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை இன்று சர்வதேசம் மெல்ல மெல்ல கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய அறிக்கைகளின் அடிப்படையில் அங்கீகரிக்க ஆரம்பித்திருக்கின்றன. அந்த அங்கீகாரம் என்பது இலங்கை அரசை மட்டுமல்ல, அந்த காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னால் படுகொலைகள் காணாமல் போவதோடு தொடர்புபட்டவர்கள் அனைவரையும் சிக்க வைக்கப் போகின்றது. அந்த சிக்குகின்ற போது பல ஒட்டுக்குழுக்களும் இதில் முக்கிய பங்கு வகிக்கப் போகின்றன. அவர்களும் இந்த விடயங்களை செய்ததற்கான ஆதாரங்களை சர்வதேச ரீதியாக தடைகளில் இப்போது பிரித்தானிய தடையில் கருணா சிக்கப்பட்டிருக்கின்றார். இனி வரப்போகின்ற தடைகளில் யார் யார் சிக்கப்பட போகிறார்களோ, பிள்ளையான் மீதும் பல கடத்தல்கள் காணாமல் போதல் விவகாரம் இருக்கின்றது. என்ன இடம்பெற போகின்றது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை அடிப்படையாக கொண்ட அரசியல் தீர்வு வேண்டும் என்று அமெரிக்க செனட்டரும் தன்னுடைய கருத்தினை பதிவு செய்திருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக கடந்த காலங்களோடு ஒப்பிடும்போது ஒரு தசாப்தத்துக்கு பின்னர் ஈழத்தமிழர்கள் தொடர்பிலும் அவர்கள் இழந்திருக்கக்கூடிய இழப்புகள் தொடர்பிலும் அவர்கள் ஒரு இந்த உலக இந்த இந்த பூமி பந்திலே அவர்கள் ஒரு தனித்துவமான இனம், தனி மொழி இன அடையாளங்களோடு வாழக்கூடியவர்கள் என்பதற்கான அங்கீகாரங்கள் மெல்ல மெல்ல ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றன. இதனை முறையாக கையாளுவதில் இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசு முடியாது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய ராஜதந்திர செய்தியாக இருக்கின்றது. அனுர அரசை பொறுத்தவரையில் இது தொடர்பில் அவர்களுக்கு முழுமையான எந்த ஒரு பதிவுகளும் இல்லாமல் இருக்கின்றது. எனவே இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பில் ஆதாரங்கள் வலுக்கின்றது. பிரித்தானிய நாடாளுமன்றத்திலும் அந்த விடயம் செல்லுகின்றது. கனடிய நாடாளுமன்றத்திலும் அந்த விவகாரம் பார்க்கப்படுகிறது. கனடாவில் இருக்கக்கூடிய முக்கிய துறை சார்ந்த அழுத்தங்கள், புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய tamil அமைப்புகளுடைய கடந்த கால உழைப்புக்கு கிடைத்த அறுவடையாகவே இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. எனவே இனிவரப்போகின்ற நாட்கள் இலங்கை அரசுக்கு பொருளாதார நெருக்கடிக்கு இணையாக ஈழத்தமிழர்களுக்கு இடம்பெற்ற இன அழிப்பு தொடர்பாகவும் கடுமையான பதில்களை சொல்ல வேண்டிய காலமாக இருக்கின்றது. அந்த காலப்பகுதியில் ஈழத்தமிழர்களுக்கு இடம்பெற்ற இனப்படுகொலையில் பங்கெடுத்தவர்களுக்கான தடைகளும் இனி அதி இனி வருகின்ற நாட்களில் அதிகளவில் அவர்களுடைய தடைப்பட்டியலும் நீண்டு கொண்டு செல்ல போகின்றது. எனவே இப்போது பிரித்தானிய நாடாளுமன்றம், கனடா நாடாளுமன்றம் என்பது இலங்கை அரசுக்கு ஒரு ஆபத்தான களமாக இருக்கின்றது. அதனுடைய வெளிப்பாடுதான் வழமையாக இவ்வாறான சம்பவங்களின் போது அறிக்கைகள் வாயிலாகவோ அல்லது தங்களுடைய கண்டனங்களையோ வெளியிடுகின்ற இலங்கை அரசு கனடா தூதுவரை அவசர அவசரமாக அழைத்து தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்தது என்பது இது ஒரு மிகவும் ஒரு ஆபத்து அல்லது அச்சத்தின் வெளிப்பாடாகத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், கனடாவில் அமைக்கப்பட்ட அந்த நினைவு தூவி அகற்றுவதில் கனடாவில் இருந்த இலங்கை தூதரகம் எடுத்த அத்தனை நடவடிக்கைகளும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள், சட்டத்துக்கு முரணான நடவடிக்கைகள், குழுக்களாக இணைந்து எடுத்த நடவடிக்கைகள் அனைத்தும் அங்கு தவிடுபொடியாக்கப்பட்டு இன்று மே பதினெட்டினுடைய அடையாளம் அங்கு நிமிர்ந்து நிற்கின்றது. சில வேளைகளில் பலருடைய விமர்சனங்கள் இருந்தாலும் கூட இலங்கை அரசு இப்போது மெல்ல மெல்ல அச்சப்பட ஆரம்பித்திருக்கின்றது. கடந்த காலங்களில் அச்சம் இருந்தது, ஆனால் இப்போது வருகின்ற அச்சம் என்பது ஒரு ஆபத்தை இலங்கைக்குள் தள்ளிவிடும் அல்லது இனப்படுகொலையாளிகளை சர்வதேச ரீதியாக தண்டிப்பதற்கு நாம் காரணமாக இருந்தோம் என்கின்ற ஒரு பழியை சுமக்க வேண்டி இருக்கும் என்கின்ற ஒரு மனநிலை அனுரவிடமும், அந்த யுத்த களமுனைக்கு இராணுவ வீரர்களை வழி அனுப்பியவர்கள் அல்லது அதற்கு அணி திரட்டியவர்கள் நாங்கள் என்கின்ற ஒரு குற்ற உணர்வும் அவர்களிடம் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்திலே இராணுவத்தினர் ஒரு கட்டத்தில் இந்த விசாரணைகளுக்குள் ஈடுபடுகின்ற போது அவர்கள் தங்களுக்கு கட்டளை பிறப்பித்தவர்கள், தங்களுக்கு இதற்கு காரணமாக இருந்தவர்களை அவர்கள் விரல் நீட்டப் போகின்றார்கள். அந்த காலம் கனிந்து வருவதன் வெளிப்பாடுதான் இப்போது நாமல் ராஜபக்சவிடம் ஏற்றிருக்கக்கூடிய அச்சம் என்பது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நல்லாட்சி காலப்பகுதியிலே யுத்த குற்றங்கள் தொடர்பாக அறிக்கையிடும் அதிகாரி ஒருவர் இலங்கை சென்று திருகோணமலையில் இருந்த வதை முகாம் தொடர்பில் பார்வையிட்டு வந்திருந்தார். கிட்டத்தட்ட இலங்கை தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் மெல்ல மெல்ல சேகரிக்கப்பட்டு விட்டன. இனி நடவடிக்கைகளுக்காகத்தான் அந்த நாட்கள் மிஞ்சி இருக்கின்றது. அந்த நடவடிக்கைகள் எப்படி எடுக்கப்பட போகின்றன, இந்த நடவடிக்கைகளுக்குள் சிக்கப் போகிறவர்கள் யார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விவகாரத்தில் நாமல் ராஜபக்சவின் அச்சமும் அனுர அரசின் ஆபத்தும் தவிர்க்க முடியாத ஒன்று மாறப்போகின்றது. ஈழத்தமிழர்கள் ஒற்றுமையாக பயணிப்பார்களாக இருந்தால் இந்த விவகாரத்தை மிகவும் பெருமதியாகவும் அங்கு இழக்கப்பட்ட உயிர்கள் அல்லது தமிழர்கள் ஏங்குகின்ற அந்த நீதி என்பது அண்மையில் தெரிவது போன்ற ஒரு சூழ்நிலைதான் இப்போது சர்வதேச ரீதியாக இருக்கின்றது. இதற்கு பின்னரும் புலம்பெயர்ந்த தேசங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் வீரியத்தோடும் ஒற்றுமையோடும் காலத்தின் தேவை அறிந்து கடமையாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பான காலப்பகுதியில் இருக்கின்றீர்கள். எனவே இந்த தகவல்களோடு இலங்கை அரசில் இருக்கக்கூடிய புலனாய்வு கட்டமைப்புகள் கூட இந்த விவகாரங்களால் இலங்கை அரசை எச்சரித்திருக்கின்றது. இது ஒரு நல்ல சகுனம் அல்ல, இது இலங்கை அரசுக்கு பெரும் சவால் மிக்க காலமாக வரப்போகின்றது. அனுர அரசு இருக்க போகின்ற இந்த ஐந்து வருட காலமும் பொருளாதார ரீதியாக கடன்களை கட்ட வேண்டும், சர்வதேச ரீதியாக மனித உரிமைகள் தொடர்பான கணக்குகளை கொடுக்க வேண்டும், மனித உரிமைகள் சபையில் பொறுப்பான பதில்களை அளிக்க வேண்டும். எதிர்க்கட்சியிலிருந்து விஜகேரத்தும் அனுரகுமார திசாநாயக்கவும் டெல்வின் சில்வாவும் விளையாட்டு செய்திகளை கூறியது போன்று இதில் கூற முடியாது. பொறுப்பான பதிலை அளிக்க தவறுவார்களாக இருந்தால் அனைவரும் இந்த விடயத்தில் ஒரு குற்றவாளிகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. முன்னர் போன்று காலம் நீண்ட நாட்களுக்கு கடந்து செல்லாது, விரைவாகவே சில விடயங்களுக்கு முடிவெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது, யார் இதில் சிக்கப் போகின்றார்கள், ஒட்டுக்குழுக்களும் சிக்கப் போகின்றார்களா அல்லது அவர்கள் இதில் பலிக்கடாவாக்கப் போகின்றார்களா அல்லது மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தின் அச்சம் போன்று அவர்கள் சிக்கப் போகிறார்களா என்பதை இனி வருகின்ற நாட்கள் முக்கியமான செய்திகளோடு மீண்டும் seithikalukku appal நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.